இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு சிலருக்கு திராட்சை கொத்து மாதிரி இருக்குது. திராட்சை கொத்தோட குச்சி வேறு மாதிரி இருந்தாலும் இது வந்து நவாப்பழம். என் வீட்டுக்காரரும் நிறைய இப்போ வர வர வேலைக்கு போகிற இடத்துல ஃப்ரீயாக ஓசியில் கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் நவாப்பழம் மரம்ன உடனே நிறையா பழம் இருக்குன உடனே யாரும் எதுவும் சொல்லலை, பறிச்சுக்கோங்கன்னு சொன்ன உடனே எவ்வளோ பழம் ப எவ்வளோ பழம் பறிச்சுட்டு வந்திருக்காங்கன்னு காட்டுறேன் இருங்க. சொன்னேன் இல்லைங்களா எவ்வளோ பழம்ன்ட்டு. மிஞ்சி போனால் நீங்கள் எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க? ஒரு அரை கிலோ, ஒரு ஒரு கிலோ, அவ்வளோ கிடையாதுங்க. பாருங்கள் நீங்களே எவ்வளோ பழம் இருக்குன்ட்டு. இந்த கவர் ஃபுல், இந்த கவரில் அரை கவர் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் உப்பும் மிளகாயும் போட்டு சாப்பிட்டோம். மிச்சம் இவ்வளோ இருக்குது. இது இன்னும் எத்தனை நாளைக்கு, ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் காலி பண்ணிடணும். இல்லைனா ஜாமுன் செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்துட்டு அப்படி பழக்கம் கிடையாது. பக்கத்து வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு எங்களுக்கு தேவையான எடுத்து வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.